கடந்த காலங்களில் வந்து மக்கள் வந்து மலிவான உணவுகளை சாப்பிடலை. ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா, ஏன் சித்தர்கள் இவ்வளோ மூலிகைகளோட ரகசியத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இன்றைக்கி கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மூலிகைகளுக்கு என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு இன்றைக்கி இன்றைக்குள்ள வாழ்க்கை முறையில் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை நம்ம வாழலை. அன்னைக்கு வந்து ஏன் அவங்களால அப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னா, உடம்புக்கு எதையாவது நல்லது செய்யணுங்கிற ஆர்வம் அவங்கள்ட்ட அதிகமாக இருந்தது. காரணம் என்னென்னா, அந்த ஆர்வத்தை தடுக்கிற உணவுகளை அவங்க சாப்பிடல. இந்த மலிவான உணவு இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பஜ்ஜி, சமோசா, பரோட்டா, இந்த மாதிரி பேக்கரி உணவுகள், இனிப்பு உணவுகள், இதெல்லாம் வந்து பிரியாணி, மா அப்புறம் வந்து பழைய சாதம், அல்லது வந்து இந்த மாதிரி மாமிச உணவுகள், மீன் உணவுகள், இதெல்லாம் அவங்க வந்து சாப்பிட்றது சாப்பிட்றது குறைவாக இருந்தது. அது ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரிலாம் அவங்க சாப்பிட்ருக்க முடியாது தானே. அவங்க சாப்பிட்றது ரொம்ப எளிமையான உணவுகளாக இருந்தது. அதனால் அவங்க வந்து இப்போது அவங்க எப்படி எளிமையான உணவுகளை சாப்பிட்ருப்பாங்க? இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தீப்பெட்டியெல்லாம் இல்லை. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் தீப்பெட்டியை கண்டுபிடிச்சாங்க. அதனால் சமைச்சு சாப்பிட்ற வழக்கங்கிறது ரொம்ப சமீபமாக ஒரு இரநூறு வருஷமாக தான் இங்கே இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையில் அவங்க வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்ற வழக்கமே தீப்பெட்டி கண்டுபிடிச்சது ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் தான் கண்டுபிடிச்சதாக சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அதற்கான முயற்சி நடந்தது, ஆனால் தீப்பெட்டி கண்டுபிடிக்கலை. அப்போ தீயை அப்போ சமைக்க நெருப்பு பற்ற வைத்து சமைக்கிற வழக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல பொதுவான இடத்துல யார்கிட்டயா போய் இந்த கொல்லர் இருப்பார்ல, கொல்லர் ஆசாரி, அவர்கிட்ட போயிட்டு நெருப்பு வாங்கிட்டு வர்ற வழக்கம் இருக்கும். அவர் அவருடைய ஒரு கிடங்குல நெருப்பு எப்போதும் இருக்கலாம். இப்படி வேறு ஏதாவது வழிமுறைகளை பின்பற்றியிருப்பாங்க. அதனால் நெருப்புங்கிறத அதிகமாக பயன்படுத்தி சமைத்து உண்ணுகிற வழக்கம் கூட அப்போ குறைவாகவே இருந்திருக்கும். அப்போ நல்ல உணவுகளை சாப்பிட்ருப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி பஜ்ஜி, சமோசா, போண்டா, அப்புறம் பேக்கரி உணவுகள், பப்ஸு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தயிர் சாதம், இப்படி இந்த மாதிரி உணவுகள்லாம் அப்போ இருந்திருக்காது. கேசரி, குலோப்ஜாமு, ஸ்வீட்டு, ரசகுல்லா, இது மாதிரிலாம் அப்போ இருந்திருக்காது. அதனால் அவங்க வந்து வேறு வழியே இல்லாமல் அவங்க சாப்பிட்ற உணவு அவங்களுக்கு நல்லது தான் பண்ணிச்சு. அவங்க அவங்க வாழ்க்கையில் அவங்க சாப்பிட்ற அவங்க உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை அவங்க சாப்பிடவே இல்லை. ஏன்னா அதெல்லாம் அன்றைக்கி த அன்றைய காலத்தில் கண்டுபிடிக்கவும் முடியாது, தயாரிக்கவும் முடியாது, சமைக்கவும் முடியாது. மசாலா பொருட்கள்லாம் அதிகமாக கிடைக்காது. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சாப்பிட்ற உணவுகள் அவங்களுக்கு கண்டிப்பாக நோயை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே இருக்குது, இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி தான் ஏகப்பட்ட உணவுகள் வந்துருச்சு. ஐஸ்கிரீம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, பரோட்டா வந்துருச்சு, பூரி வந்துருச்சு, இது ஸ்வீட்டு வந்துருச்சு, இந்த ஸ்நாக்ஸு, சாக்லேட்டு, இப்படி நிறைய ஐட்டம் வந்துருச்சு. ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் வந்ததுனால நம்ம இந்த உணவுகள் எல்லாமே நோய்கள் ஈஸியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சாப்பிட்ட உணவுகள் அவங்களுக்கு நோய்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதனால அவங்க உடலுக்கு தீங்கு செய்கிற வழக்கம் அவங்களுக்கு இல்லை. உணவு உண்பதன் மூலமாக அவங்க உடலுக்கு அவங்களே தீங்கு செய்கிற வழக்கம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் நமக்கு இருக்குது. நமக்கு தெரியும், இதை சாப்பிட்டா ஒரு ஒரு உணவையும் சாப்பிட்டா, பிரியாணி சாப்பிட்டா குண்டாகும், அதை சாப்பிட்டா ஒவ்வொரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது கிடையாது, டீ குடித்தா நல்லது கிடையாது, எல்லாமே தெரியும். காஃபி குடித்தா நல்லது கிடையாது, பிஸ்கட் சாப்பிட்டா நல்லது கிடையாது, இப்படி எல்லாமே தெரியும். ஆனால் அதில் நம்ம பரோட்டா சாப்பிட்டா நல்லது கிடையாதுன்னு தெரியும். ஆனால் இது இங்கே ரொம்ப மலிவாக இருக்குது. உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகள் வந்து ஏராளமாக இருக்குது. அதை கடந்து போய் நம்ம நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்ணவே முடியல. அந்த அளவுக்கு அதோட ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு. ஆனால் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி உணவுகளே இல்லை. அதனால் அங்குள்ள மக் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சே நம்ம பண்ணுறோம், தெரிஞ்சே நமது உடலுக்கு நாம் தீங்கு செய்கிறோம். தெரியாமல் பண்ணல, தெரிஞ்சே தான் பண்ணுறோம். தெரியுது அது நம்ம உடம்புக்கு தீங்குங்கிறது தெரியுது, நோய் வருங்கிறது தெரியுதுப்பா, நான் என்ன பண்ணுறது, என்னால் கட்டுப்படுத்த முடியல, ஆசைகள் அதிகமாக இருக்குது, இந்த உணவுகளை சாப்பிடணுங்கிற ஆசை அதிகமாக இருக்குது, ஐஸ்கிரீம் சாப்பிடாம என்னால் இருக்க முடியல, பரோட்டா சாப்பிடாம என்னால் இருக்க முடியல, பிரியாணி சாப்பிடாம என்னால் இருக்க முடியல, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து முடியலை. உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை மக்கள் சாப்பிடாம அவர்களால் இருக்க முடியவில்லை. ஆனால் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளே அங்கே இல்லை, அங்கே இல்லை. அவங்க எளிமையான உணவுகள், ஏதோ பச்சை காய்கறிகள், பழங்கள், அப்புறம் ஏதோ ஒரு கேழ்வரகு, அந்த மாதிரி ஏதோ ஒரு உணவு, களி கிளி ஏதாவது கிண்டி சாப்பிட்ருப்பாங்க. பெருசாக அவங்க அவங்க வாழ்க்கையில் அவங்க உடலுக்கு நோய்களை தருகிற உணவுகளையும் அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இப்படி ப இப்படிப்பட்ட வாழ்க்கையில் தான், அதனால தான் அவங்களுக்கு ஒரு கருத்து, நான் அவங்க உடம்புக்கு அவங்க நன்மை செய்கிற அந்த மனப்பான்மை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஏன்னா அவங்க உடலுக்கு உணவின் வழியாக தீங்கு செய்கிற வழக்கம் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் வந்து அப்படி ந தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினச்சி பண்ணல. அன்னைக்கு காலத்தில் உள்ள தொழில்நுட்பத்தை வச்சு, அன்னைய காலத்தில் தீப்பெட்டி இல்லை அப்படிலாம் பார்க்கும்போது அன்னைய காலத்தில் ஒருவரால் உணவு மூலமாக அவர்களே அவர்களுக்கு தீங்கு செய்ய தீங்கு தீங்குகளை ஏற்படுத்தி கொள்ள முடியாது. நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை அவர்களால் சாப்பிட முடியாது, அன்னைக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் பெருகி போச்சு. உடலுக்கு நோய்களை வரவழைக்கிற உணவுகள் பெருகி போச்சு. அதனால தான் மூட நம்பிக்கைகள் அதிகமாகுது. உடம்புக்கு தீங்கு செய்கிற வழக்கம் அதிகமானதுனால தான் மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைகள் எல்லாமே தீங்கு செய்கிற தீங்கு செய்கிற வழக்கத்தை உடையவை. மூட நம்பிக்கைகளின் தன்மையே நமக்கு தீங்கு செய்யக்கூடியவை. அது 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 எப்படி வந்தது அப்படின்னா, உணவுகளில் நம்ம வந்து நமக்கு தீங்கு செய்கிற உணவுகளை சாப்பிட்றோம்ல, அதனால தான் நாம் வாழ்க்கையில் பிற விஷயங்கள்லையும் நமக்கு தீங்கு ஏற்படுத்துகிற விஷயங்களை போய் பிரச்சனைகளில் போய் நம்ம மாட்டிக்கிறோம். அதனால் பகுத்தறிவு இல்லாமல் போகிறது காரணம் நம்ம வந்து முட்டாள்தனமான உணவுகளை சாப்பிட்றது தான் காரணம். நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை நம்ம விரும்பி போய் சாப்பிட்றோம். அந்த அந்த கருத்து இருக்குல்ல, நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை போய் விரும்பி சாப்பிட்றோம்ல, அந்த கருத்து தான் மூட நம்பிக்கை. அதுதான் பிற மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் காரணம். ஆனால் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை அங்கே உள்ள மக்கள் சாப்பிடலை. அதனால் அவங்க உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை தான் அவங்க சாப்பிட்டாங்க. அன்னைக்கு வந்து இந்த பப்ஸு, பஜ்ஜி கிஜ்ஜி, சமோசா இதெல்லாம் கிடையாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் கிடையாது. அதனால் அங்கே இருக்கிற வாழ்க்கை முறைப்படி ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை முறையில் அவர்கள் உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளைத்தான் அவர்கள் வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டார்கள்.
அதுதான் வந்து அவர்கள் உடலுக்கு நன்மையை மட்டுமே அவர்கள் யோசிக்க யோசிப்பதற்கு அதான் காரணம். அதுதான் வந்து சித்தர்கள் அந்த காலத்தில் வந்து மூலிகைகளோட குணங்கள், மருந்துகள்லாம் இந்தந்த மூலிகைக்கு இப்படிப்பட்ட குணங்கள்லாம் இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அன்னைக்கு கா அன்னைய காலத்தில் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அதற்கு மேலே நீங்கள் போயிட்டே இருந்தீங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள்லாம் வந்து அவங்க உடலுக்கு நன்மை செய்வதில் ஆர்வமாக இருந்தார்கள். அவர்களால் தீங்கு செய்ய முடியலை. தீங்கு செய்கிற உணவுகளை அவர்களால் அன்னைக்கு சமைத்து சமைத்து உண்ண முடியலை. அவர்களுக்கு அது கிடைக்கல. அதனால் அவர்களுக்கு தெரிந்த ஒன்று என்னென்னா, அவர்களது உடலுக்கு நன்மையை செய்வது மட்டும்தான் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து போ அப்படியே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காலகட்டம்லாம் ஒரு முந்நூறு இரநூறு வருஷத்துக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இப்போவே கூட சொல்லலாம், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த இன்றைக்கி கிடைக்கிற ஸ்வீட்டு இதெல்லாம் கிடைக்காது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி கிடைக்கிற ஸ்வீட்டு அல்லது வந்து சமோசா, பஜ்ஜி, பப்ஸு இதெல்லாம் வந்து பரோட்டா இதெல்லாம் கிடையாது, பூரி கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட அவ மக்கள் சாப்பிட்ட உணவு வந்து நோய்களை ஏற்படுத்துவதாக இல்லை. அப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ தீப்பெட்டியே இல்லை. அப்படி இருக்கும்போது முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் சாப்பிட்ட உணவுகள் அவர்களுக்கு நோயை ஏற்படுத்தாது. ஆதலால் அவர்கள் செய்கிற அனைத்து செயல்களும் அவர்களுக்கு நன்மை செய்வதாகவே அமைந்தது. அவர்களுக்கு ஒரு கருத்து, எதை செஞ்சாலும் நன்மையை செய்யணும், நம்ம உடம்புக்கு நன்மையை செய்யணும். அதனால தான் அவர்களுக்கு அந்த ஆர்வம், உடம்புக்கு நல்லது செய்கிற ஆர்வம் அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. அதுதான் வந்து இந்த மூலிகைகளை மூலிகைகள் ஒவ்வொரு மூலிகைக்கும் என்னென்ன குணம் அப்படின்னு அவங்க கண்டுபிடிப்பதற்கு அதுதான் காரணம். இன்றைக்கி ஏன் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல ஒரு மூலிகைக்கு இதுதான் குணம்னு சொல்லிட்டு அன்னைக்கு எழுதி வச்சதை பார்த்து தான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம், ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கி மக்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு மூ நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்ருக்காங்க. பஜ்ஜி, பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு மூலிகைகளை ஆராய்ச்சி செய்யணுங்கிற அந்த மனப்பான்மையே வராது. ஏன்னா அடிப்படையில் இவங்க வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது உடலுக்கு நன்மை செய்கிற மூலிகைகள் எது அப்படின்னு அப்படிங்கிற ஆராய்ச்சியில் இவர்களால் இயல்பாகவே ஈடுபட முடியாது. இப்போ இன்றைக்கி உள்ள மக்களே பாருங்கள், பெரும்பாலானவங்க உடம்பை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிடுவாங்க. உடம்பை பற்றி ஒரு ஒரு தலைவலிக்கு என்ன பண்ணணும், கை வைத்தியம் எதுவுமே தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. சு சுயமாக எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இவங்களுக்கு இவங்களுடைய உணவு முறை வந்து இவர்களது உடலுக்கு தீங்கு விளைவிப்பதாக அமைகிறது. அதனால் இவர்களது உடலுக்கே இவர்கள் தீங்கு விளைவிக்கும் போது தான், தீங்கு விளைவிக்கிற ஒரு உணவு முறை காரணமாக இவர்களது உடலுக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மருத்துவர்கிட்ட போகாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற தேடல் ஆர்வம் என்பது இவர்களுக்கு இல்லை. அதனால தான் அது தெரியாமல் போச்சு. ஆர்வம் என்பது இல்லை. அன்னைய காலத்தில் ஆர்வம் இருந்தது. ஏன்னா அவங்க உணவுகள் வந்து அவர்கள் உடலுக்கு நன்மையைத்தான் செய்தது. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் உண்ணுகிற உணவுகள் வந்து அவர்களுக்கு நன்மை தான் செய்தது. அவர்கள் வாழ்க்கை முறையே அவர்களது உடலுக்கு நன்மை தான் செய்தது. அவர்கள் வாழ்க்கை முறை வயலில் வேலை பார்க்குறது. ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாரும் வயலில் வேலை பார்க்காம இருக்கவே மாட்டாங்க.
எல்லாரும் விவசாயம் பார்த்தாங்க. பிராமணர்களை தவிர மற்ற எல்லாருமே விவசாயம் பார்த்தாங்க. அதனால் உடல் உழைப்பவர்களாக இருந்தார்கள். அப்போ உறவினர்களோட அன்பு, பாசம், அப்புறம் வந்து ஆண்கள் பெண்கள் வேலை பார்த்தாங்க. ஆண்களும் பெண்களும் வேலை பார்த்தாங்க, வயல்வெளியில் வேலை பார்த்தாங்க. அதனால் சமத்துவம் இருந்தது, பெண்கள் மதிக்கப்பட்டார்கள். ஏன்னா ரெண்டு பேரும் பெண்கள் வீட்டில் இருக்கும்போது தான் பெண்களை வந்து ஒரு மதிய மரியாதை இழந்துருவாங்க. வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கிறனால தான் பெண்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். ஆனால் அன்னைய காலத்தில் விவசாயத்தை வந்து எல்லா பெரும்பாலான மக்கள் உலகம் முழுக்க செஞ்சதுனால பெரும்பாலும் நமக்கு பெரும்பாலான ஆண்கள் பெண்கள் அனைவருமே வயலில் உழைப்பாங்க, எல்லா வகையிலையும் உழைச்சாங்க. அதனால் அங்கே வந்து சமத்துவம் இருந்தது, பெண்களுக்கு மரியாதை இருந்தது. ஒரு பெண்கள் வந்து தாழ்வானவங்க, சுமையாக சுமைகள், அதாவது பெண் ஒரு சுமை அப்படிங்கிற கருத்து இல்லை. எப்போ தாழ்வானவங்கன்னா அவங்க எந்த வகையிலையும் நமக்கு உபயோகமாக இல்லை அப்படிங்கும்போது தான் அவங்கள தாழ்வானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம அவங்கள, அதாவது ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு குடும்பத்திற்கு உதவியாக இருக்க வேண்டும், வெளியில் போய் பொருளாதார, அதாவது அதுக்காக வந்து இப்போ அவங்க உதவின்னு நினச்சிட்டு அவங்க செய்கிற வேலை அது உபத்திரவமாக தான் போகுது. மற்றவங்க வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு மற்றவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டிலே உட்காந்து ஒரு வேலையை தேடிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் வெளியில் போயிட்டு சம்பாதிச்சு அதன் மூலம் குடும்ப பொருளாதாரத்தில் வந்து தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி குடும்ப அந்த குடும்ப சுமையை ஆண்களிடமிருந்து குறைப்பதற்காக அவர்கள் முயன்றிருந்தால் அப்போ வந்து பெண்களுக்கு மரியாதை இருந்திருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் மரியாதை இருக்குது. அதனால் வந்து அந்த காலத்தில் வந்து பெண்கள் மதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏன்னா பெண்களும் உழைத்தார்கள், ஆண்களும் உழைத்தார்கள், பெண்களும் உழைத்தார்கள், விவசாயத்தில் உழைத்தார்கள். அதனால் பெண்களுக்கு மரியாதை இருந்திருக்கும் அந்த காலங்களில். அப்படி பார்க்கும்போது இப்போ பிராமணர்களில் பெண்களை வந்து ரொம்ப ஒடுக்க ஒடுக்குனாங்க, ஒடுக்கு ஒடுக்கப்பட்டார்கள். பெண்களை ஏன் அந்த பிராமணர்கள் ஒடுக்க ரொம்ப அடிமைப்படுத்தினாங்க அப்படின்னா, பெண்கள் அவங்க பிராமண பெண்கள் வேலைக்கே போகிறதில்ல. மற்ற அதாவது பிராமண மற்ற சாதியினராக கருதப்பட்ட பெண்கள் விவசாய நிலத்தில் உழைச்சாங்க, ஆண்களும் பெண்களும் சமமாக உழைச்சாங்க. ஆனால் பிராமணர்கள் பிராமணர்களிடம் வந்து பெண்கள் உழைக்காமல் இருந்தாங்க. பெண்கள் வந்து எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் உள்ள வேலைகளை மட்டும்தான் செஞ்சாங்க. அதனால தான் வந்து ஒரு பெண்களை வந்து பெண்களை ஒரு சுமையாக நினச்சிருக்கலாம், பெண்களை வந்து சு சுதந்திரமாக வாழ்வதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா அவர்கள் எந்த வேலைக்கும் போகல. ஆனால் மற்ற சாதி பிராமணர்கள் அல்லாத மற்ற சாதியில் பெண்கள் வேலைக்கு போனாங்க, ஆண்களும் வேலைக்கு போனாங்க. அதனால் மற்ற சாதியினர் தங்கள் வீட்டு பெண்களை பிராமண பெண்களை போன்று அடக்கவோ ஒடுக்கவோ அடிமைப்படுத்தவோ செய்திருக்க மாட்டார்கள். ஏன்னா வயலில் போய் வேலை பார்க்குறதே ஒரு சுதந்திரம் தானே. அதுவே பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த சுதந்திரம், பெண்களுக்கு பெண்களுக்கு கிடைத்த சுதந்திரம் தானே. அதனால் பிராமண பெண்கள் ஏன் அடிமைப்படுத்தப்பட்டப்பட்டார்கள் அப்படின்னா, பிராமணர்கள் விவசாயம் செய்வதில்லை, ஆதலால் பெண்கள் விவசாயம் பெண்களுக்கு அங்கு வேலை இல்லை. பிராமண ஆண்கள் செய்கிற வேலையை பெண்கள் செய்ய முடியாது, அதனால் செய்யலை, செய்ய அனுமதிக்கப்படலை.
அதனால் பெண்கள் அங்கு வேலை செய்யாததால், பிராமண பெண்கள் வேலைக்கு போகாதனால தான் அவங்களுடைய அடிமைத்தனத்துக்கு அதுதான் காரணம். வேலைக்கு போகாததுக்கு என்ன காரணம்னா அவங்க விவசாயத்தை செய்யலை, அது ஒரு காரணம். அப்புறம் பிராமண ஆண்கள் சடங்குகள் செய்கிறது இதெல்லாம் வந்து பெண்களுக்கு ஏற்றதல்ல அப்படின்னு அவங்க நினச்சாங்க. இந்த மாதிரி கடந்த காலங்களில் வந்து மக்கள் மலிவான வாழ்க்கையை வாழலை. அதுதான் வந்து கடந்த காலங்களில் அந்த மூலிகைகளை இப்போ அன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மூலிகைகளோட குணங்கள், அன்னைக்கு இந்த வானியல் சா சாஸ்திரம், நம்ம பேசுகிற மொழி, இந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். நம்ம பேசுகிற மொழி இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க உண்ணுகிற உணவு வந்து தரமானவையாக இருந்தது. ஆதலால் அவர்களுடைய வாழ்க்கை தரமாக இருந்தது, உயர்ந்ததாக இருந்தது. நீங்கள் உணவு உங்கள் நீங்கள் சாப்பிட்ற உணவு எதுவோ அதுதான் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போ உங்கள் வாழ்க்கை மலிவானது தான். மலிவான உணவுனா நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளை நீங்கள் நிறைய சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து தரமானதாக இருக்காது. அதனால் வந்து நீங்கள் என்ன மாதிரி உயர்ந்த உணவு எதுனா பச்சை காய்கறிகள், பழங்கள் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை உயர்ந்துடும். ஆனால் அது இங்கே தேவையா அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கே பொருத்தமானதாக இருக்கணும். இயந்திர அறிவியல் உலகுக்கு நீங்கள் பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உயர்ந்தவர் தான். அது ரொம்ப கஷ்டம், யாராலையும் முடியாத விஷயம் இல்லை அது. அதனால் அது ரொம்ப கஷ்டமாக, அதாவது எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக முடியாத விஷயம் அது. அதனால் அது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் உயர்ந்தவர் ஆயிடலாம். ஆனால் அது இந்த இடத்துக்கு அது பொருந்தணும். இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு அத்தகைய உயர்வு நிலை பொருந்த வேண்டும். தேவையா என்பது ஒரு இது இருக்குது. அதனால் இந்த உலகத்தில் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு மதிப்பு கிடைக்கும். பொருந்தி வாழணும். அதனால் சமைத்த உணவுகளிலே உயர்தரமான உணவுகளை சாப்பிடணும். உப்பு போட்டு சமைத்த உணவுகள், இனிப்பு கலந்து சமைத்த உணவுகள், அதில் உயர்ந்த உணவுகளை சாப்பிடணும். அப்புறம் ஒரு ஐம்பது சதவீதம் தான் அப்படி சமைச்ச உணவு, சமைத்த உணவுகளில் உயர்தரமான உணவுகளை சாப்பிடணும். ஒரு ஐம்பது சதவீதம் பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிடணும். அதனால் கடந்த காலங்களில் வந்து நமது முன்னோர்கள் அறிவுபூர்வமாக இலக்கியங்களில் அவங்க ரொம்ப தரமாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய இலக்கியத்தை பார்த்து அதான் வச்சு நம்ம இன்றைக்கி பெருமையாக கொண்டாடுறோம். அந்த இலக்கியங்களை தான் நமது நம்முடைய பெருமையாக நம்ம இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கியத்தில் செய்யுள் நடைமுறை, அந்த இலக்கியம் என்பது அதில் க அதில் கடைபிடிக்கப்படுகிற அந்த செய்யுள், இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கடந்த கால மக்கள் வந்து ரொம்ப ஒரு சிறந்தவர்களாக தரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கார்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுமாதிரி மருத்துவத்துலேயும் அவங்க சிறப்பாக இருந்திருக்காங்க. வானியல் வானியல் அறிவு, விஞ்ஞானம், இது இப்படி நிறைய விஷயங்களில் அவங்க சிறப்பாக இருந்திருக்காங்க. கட்டிடக்கலை, இப்படி இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அப்போ வாழ்ந்த மக்கள் வந்து ஒரு தரமான வாழ்க்கை, அதாவது உணவு, நோய்களை தருகிற உணவுகள் அவர்கள் சாப்பிடலை. அப்போ அந்த உணவுகள் அப்போ கிடைக்கல. அவர்கள் உண்ணுகிற ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீத உணவுகள் கண்டிப்பாக அவர் உடலுக்கு நன்மையைத்தான் செய்தது. மதுபானம் கூட கல் தான் குடிச்சிருப்பாங்க. அப்படி கல் குடிச்சிருப்பாங்க, பனங்கல் குடித்ததுனால அவர் எந்த வகையிலுமே அவரது உடலுக்கு அவர்கள் நோய்களை தருகிற வேலைகளில் அவர்கள் ஈடுபடாமல் இருந்திருக்கலாம். அதனால்தான் அவர்களுடைய இலக்கியங்கள், வாழ்க்கை முறை, அப்புறம் வந்து அறிவியல், அப்புறம் வந்து இப்படி எல்லாமே, அப்புறம் மருத்துவம், இப்படி எல்லாமே ரொம்ப உய ரொம்ப தரமாக இருந்திருக்கு.
எப்படி அவர் நமக்கு இன்றைக்கி வியப்பாக இருக்குது, எப்படி அவங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நமக்கு வியப்பாக இருக்குதுல்ல. அது காரணமே அவர்கள் உண்ணுகிற உணர்வு உணவுகளும் அந்த உணவுகளால் அவர்களது வாழ்க்கை தரம் உயர்வாக இருந்ததும் தான் காரணமாக இருக்கிறது. அதனால தான் இந்த சித்தர்கள் எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம், இந்த உடம்புக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம். அது காரணம் அவர்கள் உண உண்ணுகிற உணவுகள் தான் காரணம். உணவுகள் வந்து நோய்களை ஏற்படுத்தவில்லை. மலிவா இன்னைக்கு இருக்கிற மலிவான உணவுகள் அன்னைக்கு இல்லவே இல்லை. அதனால தான் அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை முறை தரமாக இருந்திருக்கிறது, அறிவுபூர்வமாக இருந்திருக்கிறது என்பது. அதனால தான் அவங்களால வந்து நம்முடைய செய்யுள் இலக்கியம் அந்த அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் உள்ள நடைமுறை, செய்யுள் நடைமுறை, அப்புறம் வந்து மருத்துவம், மூலிகைகளோட குணங்கள், இதெல்லாம் ப இதெல்லாம் ஏன் அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னா அது காரணம் அவர்கள் வாழ்க்கை, அவர்களுடைய உண்ணு உண்ட அவர்கள் உண்ட உணவு தரமானதாக இருந்திருக்கிறது, மலிவானதாக இல்லை என்பதுதான் காரணம்.